வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அந்த அம்மா வந்து ஸ்டோரி சொல்ல வந்துட்டேன், கதையை.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறங்க, புதுசாக யாருன்னா பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா. அப்புறம் ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறது கம்மியாகிட்டு தான் இருக்குது, நான் சொல்ல சொல்ல அது கம்மியாகிட்டு தான் இருக்குது. பார்க்குறவங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் மாதிரி தான் தெரியுது. சீக்கிரமாக நல்லா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நல்லா நம்மளுடைய விரும்பி பார்க்குறவங்க எல்லோரும் ஷேர் பண்ணி பாருங்கள். அதோட நான் ஷார்ட்ஸில் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்ல முடியல, நிறையா பேர்லாம் கேட்குறீங்க பேர் சொல்ல சொல்லி. இதில் வீடியோவில் யார் யார் பேர் சொல்கிறீங்களோ அவங்க பேரெல்லாம் நான் சொல்லி வாழ்த்து சொல்கிறேன். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்றைக்கி காந்தி ஜெயந்தி ஆல்சோ இல்லை, அதனால் அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம்.
ஆமா.
அவர் நம்ம நாட்டுக்காக உழைச்சவர், முதல்ல அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். எல்லாரும் சொல்லுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
நம்ம கதையை சொல்ல ஆரம்பிக்கலாமா?
ம்.
நான் எல்லாம் முடித்தேன், அந்த கதையை சொல்லணும். கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சு
அப்பாவா?
ஆ
அது என்னது? போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் அவங்கள திட்டி அனுப்பிச்சுட்டாங்க.
ம் அதோட நாங்கள் வீட்டுக்கு வந்தோமா.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அடிக்கடி வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ண பண்ண இவரால் முடியல, குடிக்கிறத நிப்பாட்டவே முடியல, இன்னும் ஜாஸ்தியாக்கிட்டார் பயங்கரமாக. பாவம் மனுஷன், என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் எங்களுக்கும் புரியலை. மனசை கண்ட்ரோல் பண்ணால் அது நம்ம யாராக இருந்தாலும் இருந்துக்கிறலாம்ல, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
அவரால கண்ட்ரோல் பண்ண முடியல.
அவருக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவார், எதாக இருந்தாலும் சின்ன விஷயத்துக்குலாம் அழுதுருவார். படுத்துக்கிட்டே அழுது கண்ணு நிறைய காது நிறையா தண்ணி வர அளவுக்கு அழுவார். இப்படி படுத்துருக்கையில் அழுதா இந்த காது ஃபுல்லாக இருக்கும் தண்ணி, எல்லாம் காது பெருசாக இருக்குமா, அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறவர்.
தண்ணி. ஆ.
அப்புறம் அக்காங்களே வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுறாங்களே, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை அப்படின்ற பெரிய வருத்தம், அதையே சொல்லி சொல்லி அழுவார். அப்போ நான் கூட ஃபோன் பண்ணி, நீங்கள் எதுக்கு இப்படி சண்டைக்கு போகிறீங்க, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும், நம்ம எதனா பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்லாம் கூட நான் அடிக்கடி சொல்லுவேன். கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பக்கம் இங்கேயும் சண்டை இழுப்பார், ஒரு பக்கம் அங்கேயும் போவார். இங்கே இவனுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க. இப்போ இந்த வீட்டில் யாருமே இல்லைல்ல, பெரியவங்கன்ற பேரில் எங்களுக்கு யாரும் இல்லை, எல்லாமே இல்லை, மாமா இல்லை, அத்தை இல்லை, அப்பா எங்கள் அப்பா அம்மா கூட இல்லை, யாருமே இல்லை. இப்போ யார் நமக்கு வருவா? அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவங்களும் அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. டெய்லி போய் நம்ம சொல்ல முடியுமா? இதே மாதிரி செஞ்சு செஞ்சு சண்டை இழுத்து இழுத்து என்ன ஆயிரும், கடைசியாக நான் வீட்டை விட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு, போயிட்டோம். அவ்வளோ பேசுவார், அப்படியே அசிங்கமாக பேட் வேர்ட்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணுவார், தாங்க முடியாது. பாப்பா சோஃபி வந்து college second year first year முடிச்சு ஃபஸ்ட் இயர்லலாம் கொஞ்சம் கூப்பிட்டு போய் விட்டவர், செகண்ட் இயரில் முடியல அவரால். இந்த பிரச்சனைகளை ஜாஸ்தியாக்கி நாங்கள் கோச்சிக்கிட்டு போயிட்டோம் எல்லாரும் மூணு பேரும். அவர் அவர் அவ்வளோ பேசினதை வச்சு அடிக்க அடிக்கிறது பிள்ளைங்களெல்லாம் போட்டு பயங்கரமாக அடிப்பார். சோஃபியாவை தவிர ரெண்டு பேரும் பாவம் அடி வாங்குவானுங்க. நானும் சேர்ந்து தான் நடுவில் மறைக்கிறேன்ட்டு எனக்கும் அடி விழும் இந்த மாதிரிலாம். அப்புறம் அவனுங்களுக்கு படிக்க முடியாது. வீட்டில் உட்காந்து படிக்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க ஆம்பளை பிள்ளைங்க? நல்லா ஊர் சுத்த தெரியும்ல, சுத்த ஆரம்பி நான் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு வருவேன். இவர் வீட்டில் வந்து படுத்துருவார். ஆஃபீஸுக்கு போகாமல் வீட்டில் வந்து படுத்துறது. ஆஃபீஸ்க்கே போகிறதில்ல, அவ்வளோதான். மாத கணக்கில் லீவ் போட ஆரம்பிச்சிட்டார். நானும் போய் ஆஃபீஸில் சொல்லி சொல்லி அவங்களே சேலரி போட்டுருவாங்க, எப்படியும் போட்டுருவாங்க, கவர்மெண்ட்டு ஜாபில். நான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நான் பார்த்துக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சு பார்ப்போம். ரொம்ப குடிச்சிட்டா ரொம்ப முடியாமல் ஆயிரும். அப்போ அட்மிட் பண்ணு, ப அஞ்சு நாள் அட்மிட் பண்ணு, பத்து நாள் பண்ணு. அதை போய் ஆஃபீஸில் நான் தான் சொல்லணும். நேராக போய் சொல்லிட்டு வருவேன். சொல்லிவிட்டு அப்புறம் அந்த மந்த்து சேலரி போட்டால் தான் அப்புறம் நாங்கள் அந்த மாதத்துக்கு தேவையானதெல்லாம் செய்ய முடியும். இப்படியே பண்ணி பண்ணி லீவ் போட வேண்டியது லீவ் போட லீவு லீவு இவர் லீவ் போடுறத பார்த்துட்டு இவனுங்களும் ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்பா வீட்டில் இருக்காங்களா, நான் இருக்கிறேன் அப்படின்னு இருப்பானுங்க. அப்போ அவர் குடிக்கிறத பார்த்தா என்னாகும்? ஆம்பளை பிள்ளைங்கள்லாம் கற்றுக்குருவானுங்கள்ல. நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே இவனுங்க நல்லா ஆட்டம் போடுவானுங்க. அவரோட அவர் ஒரு பக்கம் போயிடுவார். எங்கடா அப்பா அப்படின்னா வந்து ஸ்கூல்லேருந்து வந்து கேட்டால், இல்லை வெளியே போயிட்டாரு காணா. நீங்கள் என்னடா பண்ணீங்க, படிச்சிங்களா? ஆ படித்தோம்மா, அவ்வளோதான். அப்போ அவ ஒரு நாள் லீவ் போடாமல் என்னால் கத்தி கூப்பிட்டு போக முடியாது. வளர்ந்துட்டாங்கல்ல, வளர்ந்தா என்ன செய்யணும்? அவங்கவுங்க விருப்பப்படி போகணும்.
ஆ.
ஆனால் இவர் பண்ணுறது, இவர் கத்துறது, இவர் சண்டை போடுறது, நைட்டில் தூக்கமே இருக்காது. டெய்லியுமே நான் கஷ்டப்பட்டு எழுந்து ஸ்கூலுக்கு போவேன். எனக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க. நீ நான் திட்டு வாங்குவேன்ல போய், நமக்கு வேலையும் வேணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு நான் போயிடுவேன் வேலைக்கு. அப்புறம் மத்தியானம் இவர் சாப்பிடவே மா அது ஒரு பெரிய பிரச்சனை, சாப்பிட்றதே கிடையாது. அந்த ஸ்கூல்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ் இருக்குது, ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நடக்கணும். நடந்து வருவேன் நான் வீ ஸ்கூல்லேருந்து வந்து அவருக்கு கஞ்சி கரைச்சி மிக்சியில் அரைச்சி அதை குடிக்க வச்சுட்டு அப்புறம் திரும்பி ஓடி அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். அப்போ ஸ்கூலில் எல்லா டீச்சர்ஸும் கேட்பாங்க, எப்படி சகாயம் நீ இப்படி பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி போயிட்டு வர, என்ன பண்ணுறது, அப்புறம் அவர் நல்லா இருக்கணுமே, வேறு வழி தெரியல, அதை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ட்டு அப்படிலாம் போய் பார்ப்பேன், பார்த்துக்கிருவேன் அவரை. ஆனாலும் அவர் மாறின பாடில்லை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எல்லாரும் சொன்னாங்க பக்கத்தில் அக்கத்தில், இந்த குடியை நிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு இது இருக்குதாமே, அந்த இதில் போய் விட்டுறலாம், விடுங்க சரியாயிருவார் அப்படின்னு எல்லாம் அடிக்கடி சொல்லி சொல்லி கடைசியாக ரொம்ப நாள் யோசித்து ஒரு ரெண்டு மூணு மாதம் யோசித்து பார்த்துட்டு சரி விட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு.
ம்.
காசு செலவு நமக்கு தான், ஆனால் பிரயோஜனம் இருக்கணும்ல, அதனால் போய் விட்டுட்டோம். எப்படியோ பக்கத்தில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணாங்க, கொண்டு போய் விட்டோம். விட்டுட்டு நாங்கள் வீட்டில் ஒரு மாதம் போய், ஆனாலும் அப்பவும் வந்து சண்டை போடுறாங்க, எப்படி எங்களை கேட்காம விட்ட, எங்கள்கிட்ட சொ சொல்லிட்டு தான் விட்டேன் நான். எல்லோரும் பெரிய அக்கா வீட்டில் சொல்லிட்டு தான் விடுறோம். ஆனால் இந்த இவங்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு இவங்கள்ட்டையும் சொல்லியாச்சு.
நானும் சொன்னேன் நேரடியாக. ஆனாலும் அதெல்லாம் சொல்லலைன்றுவாங்க. இப்படி வந்து வா போய் பார்க்கணுன்னு ஒரு தடவை வந்தாங்க. அப்புறம் நான் கூட்டிகிட்டு போனேன் அவங்க ஃபேமிலி எல்லாரையும், அவங்க அக்காங்கள கூப்பிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் பேசலாம் விட மாட்டாங்க. சும்மா பார்ப்போம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு எதனா வாங்கி கொண்டு கொடுத்துட்டு, ஹாஸ்டல்லலாம் இருப்பாங்கள்ல அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துடுவோம். வந்துட்டு வீட்டில் இருக்கையில் சும்மா போரே அதுக்கும் ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் சரின்ட்டு என்ன பார்த்தேன், ஒரு மாதம்தான் இருந்தார் அங்கே. அப்புறம் அவங்கள்ட்ட பேசி கீசி பரவாயில்ல நீங்கள் அனுப்பிடுங்க, நாங்கள் கூப்பிட்டு போயிடுறோம், வீட்டில் ஒரே குழப்பமா இருக்குது அனுப்பிடுங்கன்ட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்துட்டோம். ஒரு மாதம்தான் இருந்தார். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இருந்ததை விட ஒரு மூணு மடங்கு ஜாஸ்தி ஆக்கிட்டார்.
பா கொடூரம்.
ஐயையோ தாங்க முடியல எங்களால். அதுக்கப்புறமா டெய்லி அந்த ஃபுல் டே ஃபுல் டே காசை கொடு காசை கொடு காசை கொடுன்னு அப்படியே ப- பறித்து எடுத்துருவார். என்ன என்ன பண்ணுறதுனே தெரியாது. வாங்க அவரோட சம்பளமும் சரி, என் சம்பளமும் சேலரி எல்லாம் போயிடும். சாப்பிட்றதுக்கே ஒன்றும் புரியாமல் ஆயிடுச்சு, வழி இல்லாத ஆயிரும் போல் அந்த நிலமையெல்லாம் வந்துச்சு. அப்போவுமே இவங்க வந்து சண்டை தான் போடுவாங்க.
ம்.
ஏன் கேட்குறீங்க, ஐயையோ இவங்களோட பெரிய தலைவலியாக இருந்துச்சு. அப்புறம் பயங்கர குடி, பயங்கரமாக சொல்ல முடியாது. அன்னைக்கும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ம்.
போயிட்டு ஆஃப் டே ஸ்கூலு போயிட்டு சாட்டர்டே ஒரு நாள் என்ன நடந்துச்சு, பயங்கரமான ஒரு க- நிலமை நடந்துருச்சு.
நான்லாம் டெய்லி நான் நானே நடந்து போவேன் காலேஜுக்கு.
அதுவே நடந்து பெரம்பூருக்கு காலேஜுக்கு அந்த பஸ் டிப்போக்கு போயிடும்.
டிப்போவுக்கு நடந்து போவேன் நான் வீட்டிலேருந்து.
இவர் கண்டுக்கிறவே மாட்டார். குடிச்சு குடிச்சிட்டு படுத்து அப்படிதான் எந்திரிக்கவே மாட்டார். காலையில் எந்திரிக்கிறது இல்லை, பிள்ளைங்கள கண்டுக்கிறதில்ல.
அவன் பசங்க படிக்காமல் விட்டுட்டாங்க பாவம்.
அப்படியே அப்படியே என்ன பண்ணிட்டானுங்க, போக மாட்டேன்ட்டான் ஒருத்தன். போகவே இல்லை. ஆட்டம் போட்டுக்கிட்டு இவரை தூ ரோட்டில் போய் விழுந்து கிடக்கிறது தூக்கிட்டு வர வேண்டியது. ரோட்லேருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு இவனுங்க வேற ஆள்.
எக்ஸாம் எப்படி எழுதுன அலெக்ஸு? ஐயோ கடவுளே.
ஐயோ! அந்த புள்ள பட்ட பாடு. அவன் சோஃபி வந்து கதவ ரூமை இழுத்து சாத்திக்கிட்டு நீங்கள் பாட்டு கத்துங்கன்ட்டு அந்த ரூமில் படிக்கும். ஏன்னா வீடு கட்டின வீடு ரூம் ரெண்டு ரூம் இருந்துச்சா, அதனால் அதில் ஒரு க அது தைரியமாக அது படித்ததுனால ஏதோ தப்பிச்சிச்சு, அது படிச்சிருச்சு. இவனுங்களா ரூம்குள்ளேயே உட்காந்துருப்பானுங்க, இவனுங்களால முடியாதுல்ல, இவரை வேற பார்க்கணும்ல, ஓடி போய் வே எங்கெங்கே இருக்கிறாருன்னு கூட்டிகிட்டு வரணும். எங்கேயும் வெளியே வெளியே போனால் கேட்டை பூட்டி வச்சாலும் எடுத்து சாவி எடுத்து திறந்துட்டு போய்கிட்டே இருப்பார்.
ம்.
ஏதோ எப்படியோ போங்க, இல்லைன்னா பின்னாடி வழியாக மேலே ஏறி அப்படியே போயிடுவார் அந்த பக்கமாக கிளம்பி.
ஆ.
இந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து எல்லாம் ஆஃப் டே ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டோம். வந்து சமைச்சி நான் வந்து சமைச்சு சாப்பிட உட்கார்றதுக்குள்ளே ஒரு சண்டை இழுத்துட்டார். அப்போ நல்லா குடிச்சிட்டாரு வேற.
செம்ம குடி அன்னைக்கு.
என்ன பண்ணுவார், ஒரு ஒரு நேரத்தில் நைட்டில் நான் சமைச்சிக்கிட்டே இருப்பேன் கிச்சனில் நின்று. அப்போ ஃபுல் டே குடிச்சிட்டு தானே இருப்பார், அதுக்கு ட கேப்பே கிடையாது. சமைச்சிக்கிட்டு இருக்கையிலேயே லே அப்படியே வர்றது, மேரி என்ன பண்ணுற அப்படின்னுவார். பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு ஒரு நேரம் நான் மறந்து வேகமாக சமைக்கிறது பார்த்தா கத்தி இப்படி வச்சுக்கிட்டு நிற்பார் பின்னாடி கத்தியை.
இது என்ன எனக்கு தெரியாது இந்த விஷயம். இவர் கத்தி வச்சுக்கிட்டு என்ன எதுக்கோ நிற்கிறாருன்றது எனக்கு தெரியாது. என்ன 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 எதுவோ பண்ணுறதுக்கு பின்னாடி பிள்ளைங்க வந்துடுவானுங்க. அப்பா என்னது இது, எதுக்கு இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டால், சும்மாடா சும்மா அப்படின்னு சொல்லுவார். ஐயையோ, அந்த குடி போதை என்ன பண்ணுறோன்னே தெரியாது அவருக்கு. பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்களும் தனியாக போய் இவரை கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஆமா.
அப்போ பாதி நாள் அக்கா வீட்டுக்கு ஓடிட்டார், திரும்பி போயிட்டாரு. அவங்க பேசலன்ற பெரிய வருத்தம் இருந்திருக்கும் போல். நைஸாக எங்ககிட்ட சண்டை போட்டுவிட்டு அங்கே போய் உட்காந்துடுறது. எங்களை விட்டுட்டு பத்து நாள் இருபது நாளைக்கு கூட விட்டுட்டு இருந்தார் பாருங்க அங்கேயே. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி போய் இருக்கிறாரு, எங்களுக்கு எந்த வ இதுவும் இல்லை, அவர் தானே எல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி போய் உட்காந்துருக்காரு, சண்டை ச நிறைய இழுக்கிறாரு, முடியல எங்களால் அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோமா. எதுக்கு அவர் கேட்டது, இப்போ அக்காங்கிட்ட போனார்ல, அங்கே இருந்துக்கிட்டு பட்டாவை கேட்டார் இவர். அதோட நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி முடியல, எவ்வளோ தாங்கிறது, தாங்க முடியல, எதனா பண்ணால் தான் அவரை கொஞ்சம் அடங்குவாருன்ட்டு பண்ண சொல்லிட்டாங்க எல்லாம் பக்கத்தில் இருந்தவங்க. நீங்கள் பண்ணுங்க, அவங்க எல்லாரையும் சேர்த்தே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சேர்த்தே போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து எல்லாரையும் வர வச்சுட்டாரு. வர வச்சா வந்து அங்கேயும் குடிச்சிட்டு தான் வந்து நின்றாரு, மாட்டிக்கிட்டாரு அங்கே. நீ இவ்வளோ குடிச்சிட்டு நிற்கிற, உனக்கு பட்டா வேற வேணுமா, ஏன் எவன்கிட்டயாவது கொண்டு கொடுத்துட்டு விற்று சாப்பிட்றலாமா, அப்போ இவங்களெல்லாம் எங்கள் ரோட்டில் விட்டுருவியா அப்படின்னு நான் அப்போ ஒரு கத்திட்டுறாங்க போலீஸ்காரவங்க எல்லாரையும் குடும்பத்தோடு எல்லாரையும், அக்கா தங்கச்சிங்க அக்காங்களெல்லாம் திட்டி கிட்டி, கிளம்புப்பா நீ போ, நீ போய் வீட்டில் ஒழுங்காயிரு, முதல்ல குடிக்காமல் இரு, அப்புறமா பிள்ளைங்கள பார்த்து நல்லா ஆக்கிட்டு நீ என்ன பண்ணணுமோ அப்போ பண்ணிக்கோ, இப்போல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்களே சொல்லி அனுப்பிட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நாங்களும் பண்ணுற நிலமையே கொண்டு வந்துட்டார்.
அந்த ஒரு பட்டாவ வச்சுக்கிட்டு நாங்க பட்ட பாடு இருக்குதே எப்பா!
ஐயோ ஒரே சிரிப்பு. அது ஒரு கோடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கோடிக்கும் இல்லை ஒன்றுத்துக்கும் இல்லை, பிரயோஜனம் இல்லை.
அ.
ஐம்பதா ஐம்பது லட்சத்துக்கு விற்போன்னு பார்த்தா அது கூட நடக்கலை. இவங்களுக்காகவே இதெல்லாம் நடந்துச்சு, பின்னாடி வரும் அப்புறமா. சரி அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு ஒரு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பார்த்தா இவன் சின்ன பெரிய பையன் கடைக்கு போனான், வந்து அந்த டிவிஎஸ் இருக்குல்ல அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்தான். அவன் வர லேட் ஆயிடுச்சுன்ட்டு அவ்வளோ கோவம் வந்து அவன் வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அப்படியே ஒரே குத்து மூக்கில் செவுத்து மேலே வச்சு அப்படியே ரத்தம் தெரிச்சிருச்சு பெரிய பையனுக்கு. சோஃபி இருக்கு தூங்கிட்டு இருந்துச்சு, காலேஜுக்கு போயிட்டு வந்து அப்போ தான் வந்துச்சு. அதுவும் வந்து கொஞ்ச நேரம் படுக்கும், நான் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிக்கிறதுனால. பார்த்தா ஒரே சவுண்டு, கூ கூன்னு சவுண்டு. என்ன பண்ணார், எல்லாரையும் சேர்த்து மொத்தமாக நான் இந்த என் பையனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இப்படி வெளியே வந்தேன். அவர்கிட்ட பேச வேணாண்டா, கத்தாதரா, கோவம் வருது, இப்போ வளர்ந்துட்டாங்க கொஞ்சம், நைன்த்து டென்த்து படிக்கிறாங்களா, கோபம் வருது அவர் அடித்த உடனே இவனுக்கு. குடிச்சிட்டு அடிக்கும்போது கோவம் வரும்ல, நார்மலாக அடித்தா அது வேற, கண்டிக்கலாம், அப்பாவுக்கு உரிமை இருக்குல்ல. குடிச்சிட்டு காரணமே இல்லாமல் அடித்து ஒன்றுமே இல்லை, தப்பே பண்ணலை அவன், அடித்தா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் அவனை பிடிச்சி அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு இப்படி வெளியே கேட்ட வாசலை விட்டு வெளியே தான் வந்தோம்.
டப்புன்னு கதவை சாத்திட்டார். டோரை இழுத்து லாக் போட்டுட்டு என்ன பண்ணியிருக்காரு, சாவியை தூக்கி ஒரு ஜன்னல் இருக்குது வாசலுக்கு நேராக அங்கே வச்சுட்டு உள்ளே போய் படுத்துக்கிட்டாருன்னா அப்படி தான் தூங்குவார். ஒரு நேரம் அப்படியே படுத்துருவார், போதை தாங்க முடியாமல் படுத்துருவார். பார்த்துக்கிறலாம் நம்ம போய் திறக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா திறக்க முடியல. அடுத்து கதவை ரொம்ப நேரம் நாங்கள் வெளியே தான் உட்காந்துருக்கோம் எல்லோரும் ரோ வாசலில் படிக்கட்டில். சின்ன பிள்ளைங்கள விளையாட்டுத்தனமாக அப்படியே ஸ்ட்ரீட்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கன்ட்டு அவங்கள்ட்ட போயிட்டாங்க. நானும் சோப்பியும் மட்டும் படிக்கட்டுலேயே உட்காந்துருக்கோம். எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறதுன்னு போய் கதவை திறக்கலான்னு பார்த்தா திறக்க முடியல. சாவி வேணுமே, உள்ளே இருக்குது சாவி. எப்போவுமே பூட்டி இப்படி இப்படி தூக்கி வீசிடுவார் எங்கன்னா மேலே. எத்தனையோ தடவை அது மாதிரி செஞ்சுருக்கிறாரு. இது ஒரு தடவை. இந்த முறை அவர் பூட்டிட்டு தூக்கி போடலை, சாவியை ஜன்னல் ஓரமாக வச்சுருக்காரு. நான் யதார்த்தமாக அப்படி ஜன்னலை அப்படி தள்ளினேன்னா சரி பார்க்கலாம் எங்கன்னா நிற்கிறாரா, என்ன பண்ணுறாரு, தூங்கிட்டாரா, தூங்கிட்டா நம்ம உள்ளே போயிடலான்னு பார்த்தா காணாம். நேராக இருக்கும் ரூம், அந்த ஜன்னல் வழியாக எல்லாமே தெரியும், வீ ஹால் ஃபுல்லாக தெரியும், ரூம் தெரியாது. சரின்னு பக்கத்தில் பார்த்தா சாவி இருந்துச்சு. எடுத்து திறந்துட்டு நான் தான் முதல்ல உள்ளே போகிறேன். இப்படி எ என்ட்ரானா ரூமில் தூக்கு மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. ஆனால் தொங்கலை, காலை கீழே வச்சு இப்படி, அதுவும் அவ்வளோ குடி, அவரால் ஒன்றும் முடியாமல் அப்படி இப்படியே நிற்கிறாரு. இப்படியே நின்றோன்னு கத்திட்டேன், பயங்கரமான கத்தி. எல்லாம் எல்லாரும் ஓடி வந்து அவங்க வர்றதுக்குள்ளே நான் போய் அவரை தூக்குறேனா நான் அந்த இதை இப்படி எடுத்தனே, என் கையில் அப்படி பிடிச்சேன். நான் ஒரு கையில் பிடிச்சி எனக்கு முடியல. ஷர்ட் வந்து பாலிஸ்டர் ஷர்ட் போட்டிருந்தார், அப்படியே வலிக்கிருச்சு. டப்புக்குன்னு கீழே விட்டுட்டேன், விழுந்துட்டார். விழுந்துட்டு அப்போ நிற்கும் போதே ஒன்றும் இல்லை, விழுந்துட்டா ஐயோ கீழே விழுந்துட்டா. அப்புறம் தூக்கணும், எல்லாரும் தூக்கி வாசல்கிட்ட வரையில் மூச்சே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்படி வாசலில் தே வெளியே கூப்பிட்டு வந்த உடனே ஒரு அப்படி ஒரு மூச்சு விட்டோம்னா உயிர் இருக்குன்ட்டு அப்புறம் எல்லாம் தூக்கிட்டு ஓடி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். அதோட பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் உடலை அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டானுங்க. எல்லாருமே எங்கள் தெருவில் இந்த ஸ்ட்ரீட்னா எல்லாருமே வந்து சேர்ந்துருவாங்க. அதுவும் நம்ம வீட்டில் இது அடிக்கடி எதனா ஒன்று நடக்கும், பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். இவரால் சும்மாவே மரியாதையே இல்லை.
மரியாதையும் போயிருச்சு.
நான் டீச்சர்னா அந்த அளவுக்கு என்னை வந்து நல்லா மதிப்பாங்க என் பிள்ளைங்கள
ஆ. எல்லாம் வந்து ஆளாளுக்கு நாட்டிய ராஜ்யம் பண்ணாங்க பாருங்க, எங்க வீட்டு பிரச்சனைகள்ல.
எல்லாம். ஏன் இவர் போய் கண்டதெல்லாம் சொல்கிறது.
ஆ.
வீட்டுக்குள்ளே போய் போய் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்க, ஒன்றுமே இருக்காது. கடவுளுக்கு தெரியும் இவர் பேசின வார்த்தையெல்லாம் பயங்கரமானது. அதெல்லாம் சோஃபியாலாம் குழந்தை எந்த பொண்ணுங்களுமே இவ்வளோ பேச்செல்லாம் வாங்கியிருக்காதுங்க. சோஃபியாவை திட்டின மாதிரி ரொம்ப பயங்கரமாக திட்டிருப்பார். அதே மாதிரி பிள்ளைங்களையும் தான், அவனுங்களையும் சும்மா விடலை. அதெல்லாம் இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டோம். ஏன்னா அவர் வேணும், அவ்வளோதான். பிள்ளைங்களுக்கு அப்பா வே ரொம்ப பிடிக்கும், அவனுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சோஃபிக்கு அதை விட. என்ன பண்ணோம், போயிட்டு நான் தூக்குறேன்ட்டு கீழே விட்டுட்டேன். என்ன பண்ணுறது, என்னால் முடியல. அவர் வெயிட்டாக இருக்கிறாரு, தூக்க முடியல, விழுந்தாச்சு. அவ்வளோதான். குழந்தைங்களாம் வந்து எல்லாம் கத்துனா கத்து தாங்க முடியல. அப்படி கத்தணும். சோப்பி கத்துது, நான் கத்துறேன். எல்லாம் வந்துட்டாங்க. தெருவில் இருந்தவங்க எல்லாம் வந்து அடி புடின்ட்டு ஆட்டோவை பிடிச்சி தூக்கிட்டு போனோம். உயிர் இருக்குது. அப்போ வரைக்கும் அப்படியே கேராக தான் இருக்கார் அவர். மற்றபடி கால் கீழே தான் நின்றுச்சு அவர். இங்கே இங்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஸ்டான்லிக்கு தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டாங்க. இங்கெல்லாம் பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அங்கே போய் சேர்த்த உடனே அங்கே கை காலெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இதுதான் தெரியும். அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் மீதியை. பார்க்கலாமா?
ஓகே.
பாய்.
பாய்.